இந்த வீடியோ ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ. கோடி சுவாமிகள் துணை. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற விஷயத்தை மட்டும் நீங்கள் முழுமையாக புரிஞ்சுக்கிட்டு இந்த ஒரு பரிகாரம் ஒரு செயல் செய்யும்போது உங்களுடைய மொத்த வாழ்க்கையும் மாறும். நேற்று வரைக்கும் இந்த நிமிஷத்து வரைக்குமே நீங்கள் அழுதுட்டுருக்கலாம், வருத்தப்பட்டு இருந்திருக்கலாம். ஆனால் இனிமேல் அது இப்படி இருக்காது, எந்த வருத்தமும் இருக்காது. உங்களை விட்டு முழுமையாக எல்லாமே நிவர்த்தி ஆகி மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகா வாழ்க்கைக்குள் நீங்கள் செல்ல போகிறீர்கள். இப்போ இந்த பிளானட்ரி பொசிஷன் அடுத்த 40-45 நாளில் எல்லாமே டோட்டலாக மாறுது. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த 45 நாள் அப்படின்னு பார்த்து அக்டோபர் 20க்கு பிறகு அதில் ஒரு பெரிய மாற்றம். இந்த அக்டோபர் 9ஆம் தேதி அன்றைக்கி ஒரு பெரிய மாற்றம், அக்டோபர் 20ஆம் தேதிக்கு பிறகு ஒரு மாற்றம். அப்படியே அந்த 45 நாள், அந்த அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்து 45 நாள் மிகப்பெரிய மிகப்பெரிய சந்தோஷமான எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நடக்க போகுது. 15 மாற்றங்கள். இந்த நிகழ்வு மட்டும் உங்கள் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. அடுத்த 50 வருஷம் என்னன்றதை தீர்மானிக்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு மேஜிக் உங்கள் வாழ்க்கையில். இந்த மேஜிக் வந்து இதுக்கு நீங்கள் சில மனநிலையை இந்த நிமிஷத்துலேருந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். ரொம்ப முக்கியமாக மனசு லேசாக இருக்கிறவங்களுக்கு தான் இது அது சாத்தியமாகும். ஏன்னா வந்து இந்த இடத்துல ஜெயிக்கிறவங்களுடைய எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா 100க்கு 1.5%, 2%. இதுதான் டாப் பொசிஷனில் இருக்கிறவங்களுடைய கவுண்டிங்கே. அந்த கவுண்டிங்குள்ளே நீங்கள் வரணும்னா எவ்வளோ போராட்டம் இருக்குது, கண்டிப்பாக ஜெயிக்கணும்ல. ஒரு குழந்தை உருவாகிறதுக்கு எத்தனை கோடி போட்டி போட்டு ஜெயிச்சுட்டு வராங்கன்னு எவ்வளோ தத்துவங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. சொன்ன விஷயத்தை திரும்ப சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். அப்போ அதுக்கே ஒரு அவ்வளோ பெரிய போட்டி இருக்குது, அதில் ஜெயிச்சு வந்திருக்கீங்க, இந்த உலகத்துக்கு வந்திருக்கீங்க. இது எவ்வளோ பெரிய மிகப்பெரிய ஒரு யோகம் அப்படின்றத இந்த நிமிஷம் நீங்கள் யோசிச்சு பார்ப்பீங்க. ஏன்னா இந்த செயல்பாடை மட்டும் நீங்கள் முழுமையாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களை அடிச்சுக்க யாரும் இல்லைங்க. நீங்கள் சொல்கிறத கேட்கறதுக்கு 100 பேர் இருப்பாங்க. உங்களுடைய ஃபோனில் 20,000 நம்பர் இருக்கும், 50,000 நம்பர் இருக்கும். அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க்கை பில்ட் பண்ணுற அளவுக்கு நீங்கள் உங்களுடைய மாஸ் வேறு லெவல். இந்த உலகத்தையே திருப்பி போடுறது முக்கியமான ஒரு நபராக நீங்கள் இருப்பீங்க. ஏன்னா இந்த உலகத்தில் வந்து ஏதோ ஒரு இடத்துல இருக்கிற ஒரு நபர் தான் இந்த உலகத்தில் இருக்கிற என்ன நடக்கணுன்ற அளவுக்கு தீர்மானிக்கிற அளவுக்கு பவர்ஃபுல்லான ஆட்களாக இருக்காங்க. இந்த டாப் 5ல இருக்கக்கூடிய பிஸ்னஸ் மேன், ரொம்ப இன்னோவேஷன் கண்டுபிடிக்கக்கூடியவங்க, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அப்போ அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக ஆகணும்னா நீங்கள் எவ்வளோக்கு நீங்கள் தயாராகிறீங்களோ உங்களுடைய எண்ணம், செயல்கள். இந்த 45 நாளில் நீங்கள் செய்ய வேண்டியது, ஏன் இன்னும் 45 நாள் கூட இல்லைங்க, அக்டோபர் 9ஆம் தேதி வரைக்கும்லாம் இன்னும் 10 நாளைக்கு அப்புறம்ன்றது இல்லை. இப்போ இந்த நிமிஷத்துலேருந்து உங்கள் மைண்ட் செட்டு இப்படி சீராக இருந்தால் தான் சில விஷயங்கள் நடக்கும். இந்த இடத்துல பகுத்தறிவும் தேவை, அதிர்ஷ்டமும் தேவை, ரெண்டுமே வேணும் கண்டிப்பாக. ஏன்னா அதிர்ஷ்டன்ற ஒரு விஷயம் இல்லாமல் ஒரு 30 மில்லியன் பேர் இருக்கக்கூடிய ஒரு ஊரில், உலகத்தில், ஒரு ஸ்டேட்டில் ஒரு இடத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு 300 பேர் இருக்கிற இடத்துல தான் ஒரு காலேஜில் தான் கம்ப்யூட்டர் இருக்குது. அந்த கம்ப்யூட்டர் இருக்கிற இடத்துல தான் பில்கேட்ஸு படிக்கிறாரு. அவருக்கு அவ்வளோ பெரிய அதிர்ஷ்டங்கள் கிடைச்சதால தான் இன்றைக்கி உலகத்திலே மிகப்பெரிய ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் நம்பர் 1 பணக்காரராக இருந்தார். அப்போ அதிர்ஷ்டம் இல்லாமல் அந்த 300 பேர் அந்த பீப்புள் 300 பேர் என்ற அந்த எண்ணிக்கையில் அவர் இருக்கிறாரு. ஸோ அது ஒரு அதிர்ஷ்டம். அந்த 300 பேரில் ஜெயிக்கிற அளவுக்கு திறமைகள், அந்த திறமையாக அதிர்ஷ்டமும் திறமையும் ரெண்டுமே வேணும். இந்த இடத்துல உழைப்புன்றது மட்டும் போதுமானது கிடையாது, அதிர்ஷ்டன்றது கண்டிப்பாக வேணும். ஏன்னா எவ்வளோ பேர் உழைச்சிட்ருக்காங்க, எல்லோரும் ஜெயிச்சிட்டாங்களா? கிடையாது. கண்டிப்பாக லக்குன்றது கண்டிப்பாக வேணும். ஆனால் லக்கு மட்டும் தான் எல்லாமேனா அது கண்டிப்பாக கிடையாது. ஸோ அதுக்கு தான் பகுத்தறிவும் வேணும், அதிர்ஷ்டங்களும் வேணும். பகுத்தறிஞ்சு ஒரு செயல்பாடு பண்ணணும். ஏன்னா இப்போ நான் சொல்கிறது எல்லாமே சயின்டிஃபிக்காக நீங்கள், ஏன்னா இங்கே இதில் அஸ்ட்ராலஜி கூட 66% தான், 33% மனசு, 1% கடவுள். இது வந்து மறைந்த தெய்வ திரு நெல்லை வசந்தன் ஐயா அவர்கள் சொன்னது. ஸோ அதோடைய கூற்றை தான் நான் சொல்கிறேன். ஏன்னா அவர்கிட்ட ஜாதகம் பார்க்க பார்த்து ஜாதகமே கேட்க மாட்டார். நீங்கள் வந்த டைமுக்கு போட்டு ஒரு கால்குலேஷன் பிரசன்னத்தை போட்டு நீங்கள் இதுக்காக தான் வந்தீங்கன்னு ஒரு ஜாதகம் நோட்டே கொடுக்க மாட்டோம், கையில் வச்சுன்னு இருப்போம். ஸோ அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் இருக்கிறவர் சொல்கிறாருன்னா அது உண்மை. அதனால தான் 66% தான் ஜோதிடம், 33% மனசு அப்படின்றத சொல்கிறேன். ஸோ அப்போ நீங்கள் இதை புரிஞ்சுக்கிட்டு இந்த டைம்லேருந்து மனசை தெளிவாக வச்சுக்கிட்டிங்கன்னா மிகப்பெரிய நிகழ்வு, மிகப்பெரிய அதிசயத்தை நீங்கள் நிகழ்த்திட்டு நீங்களும் நிம்மதியாக இருப்பீங்க. உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய 10 பேரோ 50 பேரோ 100 பேரோ அவங்களுடைய வாழ்க்கையும் மாற்றுவீங்க, கண்டிப்பாக மாற்றுவீங்க. ஏன்னா அதை மாற்றணுன்ற எண்ணம் இருக்கிறவங்க தான் பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆக போகிறாங்க. ஆனால் அது வந்து நியாயமான முறையாக இருக்கணும், தெளிவான முறையாக இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். நியாயம் தெளிவுனா சும்மா எடுத்து பணத்தை எல்லாத்தையும் கொடுத்துட முடியாது. கடவுளே ஃபஸ்ட்டு கொடுக்க மாட்டார் எல்லாருக்கும் எடுத்து கொடுத்தா. உலகத்தில் இருக்கிற 700 கோடி பேருக்கும் கொடுத்துருக்கலாமே. ஓகேங்களா? இதுவே நீங்கள் புரிஞ்சிக்கலாம். அப்போ வந்து இந்த இடத்துல ரொம்ப புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், முடிந்து போன விஷயத்தை மீண்டும் மீண்டும் நினைப்பதை தவிர்க்க வேண்டும். போன வருஷம் இந்த டைமில் நீங்கள் ஒரு மல்டி மில்லியனராக இருந்திருக்கலாம், மில்லியனராக இருந்திருக்கலாம். ஒரு வருஷத்தில் நான் இத்தனை கோடி என்னை விட்டு போயிடுச்சு நீங்கள் அப்படி நினச்சி வருத்தவே படாதீங்க. சில பேருக்கு அது 5 கோடியாக இருக்கலாம், 3 கோடியாக இருக்கலாம், சில பேருக்கு 50 லட்சமாக இருக்கலாம், 80 லட்சமாக இருக்கலாம். ஸோ அந்த கவுண்டிங் வந்து லட்சமாக கோடியாக இருக்கலாம். ஆனால் இந்த இடத்துல நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது, திரும்பியும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இறைவன் கொடுக்க போகிறாரு. இந்த வாய்ப்பை நீங்கள் பலமாக பயன்படுத்தி கொண்டீர்கள் என்றால் இனி வரக்கூடிய காலம் முழுவதும் நிம்மதியாக, சந்தோஷமாக, தெளிவான மிக உயர்வான வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீர்கள். தொட்டதெல்லாமே வெற்றி தான்.
மகிழ்ச்சியான விஷயங்களை கொடுக்க இறைவன் தயாராக இருக்கிறார். பயன்படுத்திக்க நீங்கள் தயாராக இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு விஷயம், செவ்வாய் கடகத்தில் அமர்ந்து வலுவிழக்கும் போது துலாமுக்கு அது 2 2 7 மாரகஸ்தானம், வலுவிழக்கிற இடம் 10ஆம் இடம். தொழிலில் அது அபரிவிதமான பண வரவை கொடுக்கும். என்னங்க சொல்கிறீங்க, எப்படிங்க? செவ்வாயோடைய நேரடி 8ஆம் பருவ சனியை பார்த்துரும். சனி அதிர்ஷ்டம், 5ன்ற அதிர்ஷ்டம், 4ன்ற வீடு வாங்கின சொத்து, அப்போ 10ஆம் இடத்துல இருக்குது. அந்த செவ்வாய் அவர் என்ட்ராகிற இடமே பாருங்கள், குருவோட நட்சத்திரத்துலேருந்து அடுத்து சனியோட நட்சத்திரம். குரு நட்சத்திரம் 3ன்ற இடம் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும், 6ன்ற கடனை முழுமையாக அடக்கி வச்சிரும். அடுத்தது கடகத்தில் அந்த 10ஆம் இடத்துக்கு வரும்போது சனியோட நட்சத்திரம் வரும்போது 4ன்ற வீடு வாங்கின சொத்து, 5ன்ற அதிர்ஷ்டம், இதை பவர்ஃபுல்லாக ஆக்டிவேட். அடுத்தது அப்படியே புதனோட நட்சத்திரம், புனர்பூசம் பூசம் சனியை சொல்லிட்டேன். அடுத்தது ஆயில்யம் புதன் துலாமுக்கு அது 12 9 எல்லா வித பாக்கியத்தையும் கொடுக்கும், வெளிநாட்டு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்துரும். அடுத்ததும் அப்படியே பார்த்தீங்கன்னா மகரம் பாதகஸ்தானமே 7ல் வலு விழுந்துட்டார். மிகப்பெரிய 11ஆம் இடம், மிகப்பெரிய பணம், மிகப்பெரிய கோடீஸ்வர நிலை மகரத்தில் பிறந்தவங்களுக்கு அல்டிமேட்டாக அள்ளி கொடுக்கும். பாதகஸ்தானம் 7ல் போய் வலு இழக்கும் போது எல்லாரும் உங்களுக்கு எதிராக இருந்த அத்தனை பேருமே எடைய போயிடுவாங்க, பெரிய பணத்தை கொடுப்பாங்க. ஏன்னா அந்த இடத்துல சனியோட நட்சத்திரம் இருக்குது. சனி தான் மகரத்துக்கு 2ஆம் இடம், 2ஆம் இடம்ன்ற பணத்தை அல்டிமேட்டாக கொடுப்பார். அடுத்தது 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். அதுக்கு அடுத்தது புதனோட நட்சத்திரம், குருவோட நட்சத்திரம், இடம் மாற்றம், வெளிநாட்டு வாழ்க்கை. ஏன்னா 12 3க்குரியவர் குரு. ஸோ இதுவும் செவ்வாய் அல்டிமேட்டாக அள்ளி கொடுக்க போகுது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு அம்சன்றதுல கும்பம், கடுமையான மாரகம், காற்று அம்சத்தில் இருக்கக்கூடியது. 3 10க்குரிய 6ல் வலு இழக்கும்போது வேலை, அலைச்சல், இது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சு நீசபங்க ராஜயோகம், நீசம் பெற்ற செவ்வாய் ஆட்சி பெற்ற சனியை 8ஆம் பார்வையில் பார்க்கும்போது இது அல்டிமேட்டாக உங்களுக்கு பெரும் பணம், பெரும் தொகையை கொடுத்து விட்டு மகிழ்ச்சியான ஒரு நிலைக்கு உங்களை கொண்டு சென்று விடும். இதன் பிறகு நிம்மதியான ஒரு வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் வாழக்கூடிய நிலையை தெளிவாக ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தபடியாக கன்னி 3 8க்குரிய மிக சிறப்பான அம்சம் 11ஆம் இடத்துல இருக்கும்போது என்ன மாதிரி 8ன்ற அதிர்ஷ்டம், 11ன்ற பெரிய லாபம், அந்த இடத்துல போய் அமரும் போது வலு இழக்கும் போது மிகப்பெரிய பணம்ன்றது 25 கோடி இல்லை, அதுக்கும் மேலே ஒரு பெரிய நம்பர்ஸை அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க போகிறாரு. ஆனால் இதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப தயாராக இருக்க வேண்டிய மனசு, எண்ணம், தூங்க போகிறதுக்கு முன்னாடி தூங்கி எழுந்த உடனே இந்த உலகத்தில் எல்லா உயிர்களும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினச்சிட்டு பூனை, நாய், எறும்பு, நீங்கள் எந்தெந்த விலங்குகள்லாம் உணவு கொடுக்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ அந்த விலங்கெல்லாம் அப்படியே டிஸ்பிளே பண்ணுறீங்க. அப்படியே ஒரு ட்ரஸ்ட்டுக்கு போகிறீங்க, அங்கே இருக்கிறவங்களுக்குலாம் குழந்தைகள் இல்லத்துக்கு போயிட்டு அவங்க குழந்தைங்களுக்கு ஊட்டி விட்றீங்க. முதியோர் இல்லத்துக்கு போயிட்டு முதியோர்கள்ட்ட அவங்கள்ட்ட பாசமாக அன்பாக பேசுகிறீங்க. ரொம்ப முக்கியமாக மாற்றுத்திறனாளிகள் இல்லத்துக்கு போயிட்டு அவங்கள்ட்ட நான் இருக்கேன் அப்படின்னு ஒரு சப்போர்ட் பண்ணுறீங்க. வார்த்தைகளால் சொல்கிற ஒரு விஷயம் நிஜத்தில் உண்மையாகவே மாற்றும். நீங்கள் அந்த மாதிரி இடங்களில் போயிட்டு சொல்லும்போது அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி இது வந்து மாதத்துக்கு ஒரு நாள் பண்ணுங்கள், தப்பே கிடையாது. இது உங்கள் வாழ்க்கையுடைய மொத்த நிலையும் மாற்றி அப்படியே மனசு லேசாக மாற்றிடும். மனசு லேசாக மாற்றிருச்சுனாலே எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு அல்டிமேட்டாக மிக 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 உயர்வான ஒரு நிலைக்குள்ளே உங்களுக்கு கொண்டு போயிடும். அதன் பிறகு பெரிய மாற்றம், மிகப்பெரிய சந்தோஷம் அத்தனையும் நீங்கள் அனுபவிப்பீர்கள். இந்த இடத்துல பாருங்கள், இங்கே நிலம்ன்ற ராசியும் சரி, காற்றுன்ற ராசியும் சரி, இந்த ரெண்டு அம்சமும் பெரிய லெவலில் அல்டிமேட்டாக கொடுக்க வைக்க போகுது. இதில் ரொம்ப முக்கியமாக நீண்ட நாள் கனவுகள் அத்தனையும் நிறைவேற போகுது. நிம்மதியான வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போக போகிறீங்க. இனி நீங்கள் தொட்டதெல்லாமே வெற்றி தாங்க. பூனைக்கு பிஸ்கெட்டு போடுங்க, நாய்க்கு பிஸ்கெட்டு போடுங்க, கோயில் அருகே இருக்கக்கூடிய குளத்தில் உள்ள மீன்களுக்கு பொறி போடுங்க, மரம் செடி கொடிகளுக்கு சர்க்கரை கலந்த பச்சரிசி போடுங்க, முதியோர்களுக்கு அன்னதானம் செய்யுங்க, அவங்களுக்கு ஊட்டி விடுங்க, அவங்க உங்களுடைய தாய் தந்தையாக பாருங்கள், அவங்க உங்கள் சகோதரராக பாருங்கள், அந்த குழந்தைகள் இல்லத்தில் போய்ட்டு உங்கள் குழந்தையாக பாருங்கள். இப்படி நேசிக்கும் போது இந்த இடத்துல சனி என்னும் கிரகம் அடுத்து நடக்கக்கூடிய விரய சனியாக இருக்கட்டும், ஏழரை சனி ஸ்டார்ட் ஆக இருக்கட்டும், இந்த அஷ்டம சனியாக இருக்கட்டும், ஜென்ம சனியாக இருக்கட்டும், எல்லாமே கம்ப்ளீட்டாக நிவர்த்தி ஆகி மிகப்பெரிய யோகமான வாழ்க்கைக்குள்ளே போய் நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். சந்தோஷமான விஷயத்தை நிச்சயம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பிரம்மாண்ட வெற்றியை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த காணொலி உபயோகமாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நல்லதே நடக்கப் போகிறது. நன்றி, வணக்கம்.